அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் முருகப்பிள்ளை. இன்று பார்க்க போகும் விஷயம் என்னவென்றால், Myv3 நிறுவனத்திற்கு மிகவும் மகிழ்ச்சியான விஷயம். நான் ஏற்கனவே எனது கடைசி 2 வீடியோவில் நான் சொன்னது போன்று புதன் பெயர்ச்சி ஆகியுள்ளது. புதன் கிரகம் குருவுடைய வீட்டிற்கு நுழைந்தவுடன் குரு நீதிபதி போன்ற ஒரு நல்ல சுபருடைய வீடு என்பதால் சனி பார்வையிலிருந்து விலகி விடுகிறது 4ஆம் தேதிக்கு மேல் என்று சொல்லியிருப்பேன். அதுவும் 15 டிகிரி சனி பார்வை இல் விலகும் காலம் வந்து அந்த முழுவதுமாக விலகும் காலம் வந்து 8ஆம் தேதி அந்த நேரம் 7ஆம் தேதி இந்த 8ஆம் தேதிக்குள் சனி பார்வை விலகுகிறது என்று சொல்லியிருப்பேன். 7ஆம் தேதி பெயில் வந்தாலும் நேற்றைய தினம் வந்தாலும் 100% பெயில் கிடைப்பதற்கான அந்த 98% வாய்ப்பு உள்ளது. சனியுடைய ஒரே டிகிரி பார்வை மட்டும்தான் உள்ளது என்பதையும் சொல்லியிருப்பேன். அந்த சனியுடைய ஒரு டிகிரி பார்வை கூட இல்லாத நிலை இன்று புதன்கிழமை புதன் கிரகத்துடைய தொழிலான Myv3 நிறுவனத்திற்கு நான் சொன்னது போலவே உங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியான செய்தி. இந்த நேரத்தில் இப்பொழுது நீதிபதி முன்பு Myv3 நிறுவனத்தில் உள்ள அனைத்து டைரக்டர்ஸ்களுக்கும் அனைத்து நிர்வாக இயக்குநர்களுக்கும் மொத்தமாக 71 நிர்வாக இயக்குநர்கள் டைரக்டர்ஸ்க்கும் நீதிபதி வந்து பெயில் வழங்கி உள்ளார், ஜாமீன் வழங்கி உள்ளார் என்பதை மிகவும் மகிழ்ச்சியுடன் நான் இப்பொழுதுதான் பார்த்துவிட்டு யூடியூப் சேனலில் மூலமாகவும் அந்த நீதிபதி அவர் ஆர்டர் உத்தரவு ஆர்டர் அவர்களுக்கு ஜாமீன் வழங்கிய அந்த உத்தரவு வீடியோவை பார்த்துவிட்டு பிறகு இப்பொழுது மகிழ்ச்சியுடன் உங்கள் முன்பு நான் வீடியோ ஷூட் பண்ணி கொண்டிருக்கிறேன். ஜோதிடம் மிகப்பெரிய விஞ்ஞானம் என்பதை இப்பொழுது அனைவரும் நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள். எவ்வளவு பேர் என்னை நான் ஒவ்வொரு முறையும் பலன்களை சொல்லும் பொழுது நீங்கள் அந்த ஜோதிட நம்பிக்கை இல்லாதவர்கள் பலரும் வந்து விமர்சனங்களை வைத்திருந்தீர்கள். அவர்களுக்கு எல்லாரும் இப்பொழுது புரிந்திருக்கும் ஜோதிடம் மிகப்பெரிய விஞ்ஞானம், அதை கணித்து சொல்லக்கூடிய முருகப்பிள்ளையான ஜோதிடராகிய நான் சரியாக ஜோதிடத்தை கணிக்கிறேன் என்பதை இப்பொழுது உங்களுக்கு புரிந்திருக்கும். நான் ஏற்கனவே எம்டி பெயில் கிடைக்கும் காலகட்டத்தில் கூட குரு பார்வை அதிக உள்ள காலமாக உள்ளது அந்த 4ஆம் தேதியிலிருந்து 14ஆம் தேதி வரை என்று சொல்லியிருப்பேன். அப்பொழுது 4ஆம் தேதி அவருக்கு எம்டிக்கு Myv3 MD அவர்களுக்கு பெயில் கிடைத்தது. இப்பொழுது குரு பெயர்ச்சி வந்து குரு புதன் பெயர்ச்சி வந்து புதன் வந்து சனியுடைய பார்வையில் உள்ளது, எதிரியுடைய வீட்டில் உள்ளது. அது புதன் பெயர்ச்சி வந்து 4ஆம் தேதி ஆகிறது. அதற்கு மேல் எல்லாமே Myv3க்கு சாதகமான சூழ்நிலை எல்லாம் ஏற்பட போகிறது, பெயில் கிடைக்கப் போகிறது, சனியுடைய பார்வையிலிருந்து விலகுகிறது புதன் என்று சொல்லியிருப்பேன். அதே போல சனியுடைய பார்வையிலிருந்து முழுவதுமாக புதன் விலகி உள்ளார். இந்த நிமிடத்தில் அவர் அந்த 15 டிகிரி பார்வை கூட இல்லாமல் அளவுக்கு விலகி உள்ளார். அதனாலே எந்த ஒரு தடை, சனி பார்வை தடைகளை ஏற்படுத்தி கொண்டிருந்தது. அந்த சனி பார்வை தடைகள் விலகி குரு என்ற மாபெரும் சுபருடைய வீட்டிற்குள் அந்த புதன் கிரகம் பயிற்சியாகி உள்ளதால், குரு என்பவர் நீதிபதி என்பதால் நீதிபதி இந்த நிறுவனம் நல்ல நிறுவனம் என்பதை புரிந்து கொண்டார், ஏற்கனவே புரிந்து கொண்டார். இப்பொழுது அந்த நல்ல நிறுவனம் என்பதை புரிந்து கொண்டு அனைத்து அந்த 71 டைரக்டர்களுக்கும் பெயில் வந்து ஜாமீனை வழங்கியுள்ளார் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே எவ்வளவு பேர் எவ்வளவு விமர்சனங்கள் செய்தீர்கள், இந்த விமர்சனம் செய்தவர்கள் எல்லாம் அவர்கள் சனியுடைய கிரகத்திற்கு ஆதிக்கத்திற்கு உட்பட்டவர்களாக, ஜோதிட நம்பிக்கை இல்லாதவர்களாக, புதன் சுபத்துவம் இல்லாதவர்களாக இருந்திருப்பார்கள். இதுவே உண்மை. ஜோதிடம் என்பது மிகப்பெரிய விஞ்ஞானம், மிகப்பெரிய காலவியல் விஞ்ஞானம் ஜோதிடம். அந்த ஜோதிடத்தை முழுமையாக கணிக்கக்கூடிய திறன் உள்ளவர்கள் இங்கு 5% பேர் மட்டுமே. புதன் கிரகம் அதிகம் சுபத்துவமாக உள்ளவர்களால் மட்டுமே அந்த ஜோதிடத்தை சரியாக கணிக்க முடியும். அதில் நானும் ஒருவன். என்னுடைய ஜாதகத்தில் புதன் கிரகம் மிகப்பெரிய சுபத்துவமாக உள்ளது. குரு பார்வையிலும் சுக்கிரனுடைய வீட்டிலும் சுக்கிரன் என்ற சுக்கிரனோடு இணைந்து சுபகிரகமான இரண்டு மாபெரும் சுபர்கள் சுக்கிரன் குருடைய பார்வை தொடர்பில் சேர்க்கையில் உள்ளதால் என்னால் முழுமையான ஜோதிட படிப்பை நான் 5 ஆண்டுகள் படித்தேன். முழுமையான ஜோதிடரிடம் சரியான ஜோதிடத்தை எனக்கு படிக்கப்பெற்று அந்த ஜோதிடத்தை புரிந்து கொண்டு இப்பொழுது சரியான பலனையும் அனைவருக்கும் சொல்லி வருகிறேன். இந்த Myv3 நிறுவனத்திற்கான தொழில், அந்த கிரகத்தை வைத்தே அந்த நிறுவனத்திற்கு என்ன நடக்கும் என்பதை சொல்வது மிகப்பெரிய விஷயம். அதை நான் உங்களிடம் அனைவருக்கும் சொல்லியிருக்கிறேன். Myv3 MD அவருடைய ஜாதகமும் அவருடைய டேட் ஆஃப் பர்த்தும் எனக்கு எம்டியுடைய டேட் ஆஃப் பர்த் கிடைத்துள்ளது. அதை வைத்து அவருடைய ராசியும் தற்போது கண்டுபிடித்து விட்டேன். அதை நான் அடுத்த வீடியோவில் Myv3 MD அவருடைய ஜாதக கட்டம், அவர் பிறந்த நேரத்தில் இருந்த வானத்தில் இருந்த ஜாதக கட்டம், ஆனால் அவருடைய பிறந்த நேரம் எனக்கு தெரியவில்லை. பிறந்த டேட் ஆஃப் பர்த் தெரிந்து விட்டது. பிறந்த வருஷம், மாதம், பிறந்த தேதி, அதை வைத்து அவருடைய ராசியை நான் கண்டுபிடித்து விட்டேன். அந்த ராசியை வைத்தே அவர்களுக்கு அடுத்து குரு பெயர்ச்சி பலன், மற்ற எல்லா பலனையும் சொல்ல முடியும்.
அதுதான் அவருடைய டேட் ஆஃப் பர்த் என்பதையும் நான் உறுதியும் செய்து கொண்டேன். எனவே உங்களுக்கு அடுத்து வீடியோவில் நான் Myv3 எம்டியுடைய அந்த ஜாதக அடிப்படையில் உங்களுக்கு அவர் உங்களுக்கு என்னென்ன நன்மை செய்ய போகிறார், அவருடைய ராசி எது, அவருடைய ராசி மூலியமாக எந்த காலகட்டத்தில் அவர் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்க போகிறார், எந்த காலத்தில் நீங்கள் அனைவரும் அவரை மிகவும் மகிழ்ச்சியாக போற்றப் போகிறீர்கள், புகழப் போகிறீர்கள், மாலை மரியாதையுடன் அவரை கௌரவிக்கப் போகிறீர்கள் என்பது எல்லாமே அவருடைய டேட் ஆஃப் பர்த், பிறந்த நேர டேட் ஆஃப் பர்த்தை வைத்து அவருடைய ராசியை கண்டுபிடித்து விட்டேன். அதை எந்த காலகட்டத்தில் நீங்கள் அவருக்கு அவர் பெரிய மகிழ்ச்சி கடலில் இருக்க போகிறார், மகிழ்ச்சியாக இருக்க போகிறார், நீங்கள் மாலை மரியாதையோடு அவரை வரவேற்கப் போகிறீர்கள் கடந்த காலத்தை போன்று என்பதையும் அதையும் சொல்லுகிறேன் அடுத்த வீடியோவில். எனவே Myv3 நிறுவனத்திற்கு அனைவருக்கும் எதிர்காலம் மிகவும் சிறப்பாக உள்ளது என்பதை நான் ஏற்கனவே பல வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதற்கான கால சூழ்நிலை இப்பொழுது மூன்று வகையான அந்த கிரக சனி பார்வையில் இருந்தும் அந்த புதன் கிரகம், Myv3 தொழிலுக்கான புதன் கிரகம் விலகிவிட்டது. முதலில் சனி பார்வை மூணாம் பார்வையாக பார்க்கும் பொழுது அந்த கிரகத்தின் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. ஏழாம் பார்வையாக சனி புதன் கிரகத்தை பார்க்கும் பொழுது அந்த நிறுவனம் முற்றிலுமாக எந்த ஒரு செயல்பட முடியாமல் தடுக்கப்பட்டது. 10ஆம் பார்வையாக பார்த்து கொண்டிருந்த போது இந்த 4ஆம் தேதிக்கு முன்பு வரை, கடந்த 4ஆம் தேதிக்கு முன்பு வரை 10ஆம் பார்வையாக பார்த்து கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் அப்பொழுது ஒரு அமைதியாக அந்த நிறுவனம் எதுவும் செயல்படாமல் அந்த நிறுவனத்தை நல்ல நிறுவனம் என்பதை ப்ரூவ் பண்ணக்கூடிய அந்த காலகட்டமாக தடைகள் விலகாமல், ஆனால் குரு பார்வை ஒரு அளவுக்கு இருந்து கொண்டிருந்தது. சனி பார்வையும் சேர்ந்து இருந்ததால் தடைகளுடன் கூடிய அந்த நிறுவனத்தை நல்ல நிறுவனம் என்பதை ப்ரூவ் செய்யக்கூடிய வேலை நடந்து கொண்டிருந்தது. இப்பொழுது அந்த மூன்றாம் வகையான 10ஆம் பார்வை சனி பார்வையும் கடந்த ஜனவரி இப்பொழுது 4ஆம் தேதியோடு விலகிவிட்டது. இப்போ லைட்டாக அந்த சனியுடைய ஒளி இருந்து கொண்டிருந்தது 1 டிகிரி அளவில், அதுவும் இன்று மதியத்துடன் அது முடிந்துவிட்டது 15 டிகிரி பார்வையும். எனவே அதனாலே இப்பொழுது பெயில் கிடைத்துள்ளது. எனவே Myv3 நிறுவனத்திற்கு அனைவருக்கும் மகிழ்ச்சியான காலம்தான். இனி யாரும் கவலைப்பட வேண்டாம். அடுத்தடுத்து நிறுவனத்துடைய இந்த அனைத்து டைரக்டர்களும் சேர்ந்து இனிமேல் நிறுவனத்தை அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி செயல்படுவதற்கான, அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி செயல்படுத்துவதற்கான வேலைகளை அவர்கள் தொடங்குவார்கள். அடுத்தடுத்து நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு காத்திருக்கிறது. மகிழ்ச்சியாக அந்த நிறுவனம் மீண்டும் செயல்பட போகிறது. எம்டியுடைய ஜாதகத்தை அடுத்த வீடியோவில் அவருடைய ராசியை கண்டுபிடித்து விட்டேன். அதை வைத்து அவரை நீங்கள் போற்றும் காலம், அவரை புகழும் காலம், அவருக்கு மாலை மரியாதை செலுத்தும் காலம் எல்லாம் உள்ளது. அதை அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.